வணக்கம். ஜி கே அஸ்ட்ரோவின் இன்று காலை ஆறு மணி நேரப்படி இன்றைய பஞ்சாங்கம். இன்றைய தேதி ஜனவரி பதினெட்டு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு. இன்றைய கிழமை வியாழன். இந்நாளிற்கான ராசி மேஷம். இந்நாளிற்கான நட்சத்திரம் அசுவினி முதலாம் பாதம். இன்றைய திதி அஷ்டமி. இன்றைய யோகம் சித்தம். இன்றைய கரணம் பத்திரை. இன்றைய ராசி கன்னி ராசிக்கு சந்திராஷ்டம ராசியாகும். மேஷம் ராசியின் இன்றைய திதி சூன்ய ராசிகள் மிதுனம், கன்னி. அசுவினி நட்சத்திரங்களில் செய்யும் சுப காரியங்கள் பூமுடித்தால், கர்ப்பாதானம், விவாகம், அன்னப்பிராசனம், பெயர் சூட்டல், உபநயனம், குதிரை வாங்குதல், வேதசாஸ்திராபியாசம், நூதன ஆடையாபரணம் வாங்குதல், பூணுதல், பட்டாபிஷேகம், கிரகாரம்பம், சித்திரம், இரத்தினமிழைத்தல், பொன்னேர் கட்டல், விதை விதைத்தல், தென்னை, பலா, மா முதலிய விருட்சங்கள் வைத்தல், யாத்திரை செய்தல், கிரகப்பிரவேசம், பசுத்தொழுவம் கட்ட, சமுத்திர யாத்திரை, தானியம் வாங்க, மாடு வாங்க.